பெட்டி மிஷினில் சாஃப்டில் ஓடக்கூடிய 10 இன்ச்சு புள்ளி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். மோட்டார்லேருந்து டைரெக்டாக பெட்டி மிஷின் புள்ளிக்கு we belt ஓடுறத பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். பெட்டி மிஷினில் ஓடக்கூடிய நூல் அந்து போச்சுன்னா நிற்கக்கூடிய சென்சார் பார்க்காதவங்க பார்த்துக்கலாம்.
சிறப்பான நிலையிலே சில கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன.
தார் முழுவதும் ஓடி முடித்த உடனே ஆட்டோமேட்டிக்காக நிற்கக்கூடிய சென்சார் பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Aathi Narayanan power looms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thank you.
Friend ஒருத்தர், அவர் எப்போது எழுந்திருக்கிறார் அடிக்கடி.